கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை நாளை மறுநாள் முதல் பொதுமக்கள் பார்வையிட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை நாளை மறுநாள் முதல் பொதுமக்கள் பார்வையிட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் யாழினி. யாழினி, விவரங்கள்.
அவர்களின் நினைவிடம் சென்னை மெரினா கடற்கரை காமராஜர் சாலையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனை பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் நாள்தோறும் வந்து கலைஞர் அவர்கள் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அத்துடன் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் கலை, இலக்கிய, அரசியல் வாழ்க்கை வரலாற்றினை பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் வகையில் அந்நினைவிட வளாகத்தில் நவீன தொழில்நுட்ப தொழில்நுட்பங்களுடன் பல்வேறு அரங்குகளுடன் கலைஞர் உலகம் என்ற அருங்காட்சியகம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தில் கலைஞரின் உரிமை வீரர் கலைஞர், கலைஞருடன் ஒரு புகைப்படம் என பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கு வருகின்ற புதன்கிழமை புதன்கிழமை முதல் அனுமதி வழங்கப்படும் என்னும் அறிவிப்பு என்பது வெளியாகியிருக்கிறது. இதுக்கு அனுமதி சீட்டு பெறுவதற்கு, இதனை பார்வையிடுவதற்கும் தமிழ்நாடு அரசின் W W W dot Kalaignar Ulagam dot O R G என்ற இணையதளம் மூலமாக அவர்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இணைய முகவரியில் பொதுமக்கள் பதிவு செய்து அனுமதி சீட்டினை பதிவிறக்கம் செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த கலைஞர் உலகத்திற்கான அனுமதி சீட்டு பெறுவதற்கு கட்டணம் ஏதும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முற்றிலும் இலவசமாக இந்த கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பொதுமக்கள் கண்டுகளிக்கலாம். அதே போல ஒருவர் ஒரு அலைபேசி எண்ணின் மூலமாக அதிகபட்சமாக ஐந்து அமை அனுமதி சீட்டு வரை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்ட அனுமதி சீட்டுடன் வருபவர்களுக்கு இது இதில் வந்து அனுமதி வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் ஒன்பது மணி முதல் எட்டு மணி வரை ஆறு காட்சிகளாக நடைபெறும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் தங்களுக்கு வசதியான காட்சி நேரத்தை தேர்வு செய்து முன்கூட்டியே அனுமதி சீட்டை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் இந்த அறிவிப்பு என்பது வெளியாகியிருக்கிறது. அதே போல அக்காட்சியை காண வரும் பொதுமக்கள் காட்சி நேரத்திற்கு முப்பது நிமிடத்திற்கு முன்பாகவே வருகை புரிய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பார்வையிட ஏறத்தாழ ஒன்றரை மணி நேரம் ஆகும் என அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துவதற்கு அனுமதி சீட்டு எதுவும் தேவையில்லை. இந்த நவீன தமிழ்நாட்டின் சிற்பி, தம் தமிழ்தாயின் தமிழ் புதல்வன், தமிழ் மக்களுக்காக உழைத்த முத்தமிழறிஞர் கலைஞரின் பெருமையை பறைசாற்றும் வகையில் நவீன மற்றும் புது புதுமையான பல்வேறு தொழில்நுட்ப வசதிகளுடன் ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த கலைஞர் உலகத்தினை பொதுமக்கள் தமிழ்நாடு அரசு பொதுமக்கள் தமிழ்நாடு அரசிற்கும் அங்கு பணிபுரியும் ஊழியர்களுக்கும் ஒத்துழைப்பை நல்கி கண்டுகளிக்க வேண்டுமாறும் இதில் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி யாழினி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.